பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஏழு வகைநுண் கணிதத்தின் பயன்பாடுகள் பயிற்சி ஏழு புள்ளி மூன்றில் இரண்டாம் கணக்கு பார்க்கலாம். ரோலின் தேற்றத்தை பயன்படுத்தி கீழ்காணும் சார்புகளுக்கு எக்ஸின் எம் மதிப்புகளில் வரையப்படும் தொடுகோடு எக்ஸ் அச்சிற்கு இணையாக இருக்கும் என மூன்று சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது x square minus x comma x belongs to பூஜ்ஜியம் கமா ஒன்று ஆகும். ரோலின் தேற்றத்தை பயன்படுத்தி கீழ்காணும் சார்புகளுக்கு எக்ஸின் எம் மதிப்புகளில் வரையப்படும் தொடுகோடு எக்ஸ் அச்சிற்கு இணையாக இருக்கும். இப்போ மதிப்பு என்னான்னு கணக்கிடணும். எக்ஸின் மதிப்பு அப்படிங்கிறது இங்கே சியின் மதிப்பு என்னான்னு கணக்கிடணும். அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பானது முதல்ல தொடர்ச்சியானதா வகையிடத்தக்கதான்னு பார்க்கணும். ரோலின் தேற்றத்திற்கான மூன்று நிபந்தனைகள்: மூடிய இடைவெளி ஏ கமா பியில் தொடர்ச்சியானதா. இப்போ தொடர்ச்சியானது அப்படின்னாவே நமக்கு இன்ஃபினிட்டி எந்த இடத்துலையும் வரக்கூடாது. இதில் பகுதியே கிடையாது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இந்த சார்பானது தொடர்ச்சியானதாக அமையும். அந்த நிபந்தனையை முதல்ல எழுதிடலாம். பூஜ்ஜியம் கமா ஒன்று பூஜ்ஜியம் கமா ஒன்றின் சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது தொடர்ச்சியானது. அதே போல் இது ஒரு வகையிடத்தக்க சார்பா அப்படின்னு பார்த்துட்டோம்னா வகையிட முடியும். எக்ஸ் ஸ்கொயரின் வகையீடு இரண்டு எக்ஸ், எக்ஸின் வகையீடு ஒன்று. திறந்த இடைவெளி பூஜ்ஜியம் கமா ஒன்றில் எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது வகையிடத்தக்கது வகையிடத்தக்கது. பூஜ்ஜியம் கமா ஒன்றில் தொடர்ச்சியானது, பூஜ்ஜியம் கமா ஒன்று திறந்த இடைவெளியில் வகையிடத்தக்கதுன்னு சொல்லிட்டோம். ரோலின் தேற்றத்தை நிறைவு செய்வதற்கான மூன்றாவது நிபந்தனை எஃப் ஆஃப் ஏ சமம் எஃப் ஆஃப் பின்னு காட்டணும். எஃப் ஆஃப் ஏ அப்படின்னா கீழ் எல்லை பூஜ்ஜியம்னு பிரதியிடுற சமன்பாட்டில் பூஜ்ஜியம் ஸ்கொயர் மைனஸ் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மைனஸ் பூஜ்ஜியம் எனும் பொழுது மதிப்பு ஒன்று. எஃப் ஆஃப் ஒன்று என பிரதியிடும் பொழுது ஒன்று ஸ்கொயர் மைனஸ் ஒன்றின் மதிப்பானது பூஜ்ஜியம். இரண்டுமே பூஜ்ஜியமாக அமையுது. எஃப் ஆஃப் பூஜ்ஜியம் சமம் எஃப் ஆஃப் ஒன்று என்பதால் கணக்கிடுவதற்கான நிபந்தனை எஃப் டேஸ் ஆஃப் சி சமம் பூஜ்ஜியம்னு எடுத்துக்கணும். அப்போ எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் கணக்கிடலாம் சமன்பாட்டிலிருந்து. எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் ஆனது எக்ஸ் ஸ்கொயரின் வகையீடு இரண்டு எக்ஸு, எக்ஸை எக்ஸை பொறுத்து வகையிடும் பொழுது மதிப்பு ஒன்று. என்னன்னு எடுக்கணும்? எஃப் டேஸ் ஆஃப் சி சமம் பூஜ்ஜியம்னு எடுத்துட்டு தீர்வு கணக்கிடணும். எஃப் டேஸ் ஆஃப் சின்னா எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸில் எக்ஸுக்கு பதிலாக சி என பிரதியிடும் பொழுது இரண்டு சி மைனஸ் ஒன்று சமம் பூஜ்ஜியம். அப்போ சி ஈக்குவல் டு இரண்டு சி ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் ஒன்று, சியின் மதிப்பானது ஒன்று பை இரண்டு. இந்த ஒன்று பை இரண்டு என்பது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடைவெளியில் அமைஞ்சதுனா தான் மதிப்பு உண்மையாகும். ஒன்று பை இரண்டு என்றால் பூஜ்ஜியம் புள்ளி வகுத்துட்டோம் அப்படின்னா ஒன்று வகுப்படாது, ஜீரோ போட்டு புள்ளி வச்சுக்கலாம். பத்து, பத்தில் இரண்டு பத்து, பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து, பூஜ்ஜியம் மற்றும் ஒன்றுக்கு இடைப்பட்ட மதிப்பாக அமைவதால் ஏற்புடைய சியின் மதிப்பானது ஒன்று பை இரண்டு பிலாங்ஸ் டு ஜீரோ கமா ஒன்று ஆகும். இனி இரண்டாம் சப்டிவிஷனுக்கு வரோம். சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இரண்டு எக்ஸு டிவைடட் பை ஒரு எக்ஸ் ப்ளஸ் இரண்டு comma x belongs to minus ஒன்று கமா ஆறு என்பது இடைவெளி. இந்த சார்பானது தொடர்ச்சியானதா அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, தொடர்ச்சியானதுன்னா எப்படி அமையணும்? பகுதி மதிப்பு பூஜ்ஜியமாகக்கூடாது. பகுதி மதிப்பு எக்ஸ் ப்ளஸ் இரண்டு அப்படிங்கிறது எப்போ நமக்கு பூஜ்ஜியமாகும்? எக்ஸிற்கு பதிலாக, அதாவது ப்ளஸ் ரெண்டு வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் இரண்டு, எக்ஸிற்கு பதிலாக மைனஸ் இரண்டு என பிரதியிடும் பொழுது மதிப்பு பூஜ்ஜியமாகும். மைனஸ் ஒன்று கமா ஆறு என்ற மதிப்புகளுக்கு இடையே கண்டிப்பாக மைனஸ் இரண்டுங்கிற எண்ணு கிடையாது. பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு மூன்று ஆறு வரைக்கும் தான் எடுப்போம். அப்போ மைனஸ் இரண்டு இல்லைங்கிறதுனால இது இன்ஃபினிட்டி ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எனவே தொடர்ச்சியான சார்பாக அமையும். அதை முதல்ல எழுதிடலாம். F of x F of x என்ற சார்பு மூடிய இடைவெளி மைனஸ் ஒன்று கமா ஆறில் தொடர்ச்சியானது. அதே போல் வகையிடத்தக்கதா அப்படின்னு பா தொடர்ச்சியானது வகையிடத்தக்கதான்னு பார்த்துட்டோம்னா வகையிடத்தக்கது. You by வியை பயன்படுத்திட்டு வகையிட வகையிடலாம். அதை இரண்டாவது நிபந்தனையை எழுதலாம். எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பானது திறந்த இடைவெளி மைனஸ் கமா ஒன்று மைனஸ் ஒன்று கமா ஆறில் வகையிடத்தக்கது. மூன்றாவது நிபந்தனையை நம்ம என்ன சரி பண்ணணும், என்ன சரி பார்க்கணும்? F of A equal to f of B, கீழ் எல்லையும் மேல் எல்லையும் சரியான்னு பார்க்கணும். எஃப் ஆஃப் ஏ என்பது கீழ் எல்லை மைனஸ் ஒன்று என சமன்பாட்டில் பிரதியிடலாம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு பெருக்கல் எக்ஸிற்கு பதிலாக மைனஸ் ஒன்று பை எக்ஸ் ப்ளஸ் இரண்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் இரண்டு, மைனஸ் ஒன்றை வர்க்கப்படுத்தும் பொழுது ப்ளஸ் ஒன்று மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ரெண்டு பை ரெண்டு மைனஸ் ஒன்றின் மதிப்பு ஒன்று, ஒன்று ப்ளஸ் ரெண்டின் மதிப்பு மூன்று பை ஒன்று, மூன்று பை ஒன்று எனும் பொழுது மதிப்பு மூன்று. அடுத்து ஆறு என பிரதியிடுறோம். எக்ஸிற்கு பதிலாக ஆறுன்னு பிரதியிடும் பொழுது ஆறு ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஆறு பை ஆறு ப்ளஸ் இரண்டு, ஆறு ஆறு மதிப்பு முப்பத்தி ஆறு மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஆறின் மதிப்பு பன்னிரெண்டு பை ஆறு ப்ளஸ் ரெண்டின் மதிப்பு எட்டு. முப்பத்தி ஆறு மைனஸ் இருபத்தி பன்னிரெண்டை கழிக்கும் பொழுது மதிப்பானது இருபத்தி நான்கு பை எட்டு, மூவெட்டு இருபத்தி நாலு, மதிப்பு மூன்று. எனவே எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று மற்றும் எஃப் ஆஃப் சி ஆறு என்பது சமமாக உள்ளது. அப்போ இது சமமாக இருக்குன்னா அடுத்ததாக நம்ம என்ன எடுத்துக்கலாம்? தீர்வு கணக்கிடுவதற்கு எஃப் டேஸ் ஆஃப் சி சமம் பூஜ்ஜியம்னு எடுக்கலாம். அதற்கு எஃப் டேஸ் ஆஃப் சி முதல்ல கணக்கிடணும். எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் சமன்பாட்டை வகையிடலாம். எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் என்பது you by we நிபந்தனையை பயன்படுத்துகிறோம். You by V dash எனும் பொழுது v u dash minus u v dash by v square ஆகும். வி வியின் மதிப்பானது எக்ஸ் ப்ளஸ் இரண்டு, வியின் மதிப்பு எக்ஸ் ப்ளஸ் இரண்டு, எக்ஸ் ஸ்கொயரின் வகையீடு இரண்டு எக்ஸ், எக்ஸ் எக்ஸை பொறுத்து வகையிடும் பொழுது இரண்டு, மைனஸ் you மதிப்பு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இரண்டு எக்ஸ் பெருக்கல் வி டேஷ், வி டேஷ் என்பது எக்ஸ் ப்ளஸ் இரண்டின் வகையீடு ஒன்று, இரண்டு மாறிலி மதிப்பு பூஜ்ஜியம் ஆயிடும் by v square. V square என்பது எக்ஸ் ப்ளஸ் இரண்டு ஒரு ஹோல் ஸ்கொயர். இதை சுருக்கலாம். சுருக்கும் பொழுது எக்ஸ் ப்ளஸ் இரண்டு எக்ஸ் ப்ளஸ் இரண்டு பெருக்கல் ஒரு ரெண்டை இதிலிருந்து பொதுவாக வெளியில் எடுத்துடலாம், அல்லது அப்படியே கூட வச்சுட்டு இரண்டு எக்ஸ் மைனஸ் இரண்டு ஒன்றால் பெருக்கும் பொழுது அதே மதிப்புகள் தான் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸு பை பகுதி மதிப்பானது எக்ஸ் ப்ளஸ் இரண்டு ஹோல் ஸ்கொயர். என்னென்ன நிபந்தனை எடுப்போம்? எஃப் டேஸ் ஆஃப் சி சமம் பூஜ்ஜியம் எனும் பொழுது எக்ஸிற்கு பதிலாக சி என பிரதியிடலாம் சமன்பாட்டில். அப்போ சி ப்ளஸ் இரண்டு பெருக்கல் ரெண்டு சி மைனஸ் இரண்டு மைனஸ் சி ஸ்கொயர் மைனஸ் இரண்டு சி பை சி ப்ளஸ் இரண்டு ஒரு ஹோல் ஸ்கொயர் சமம் பூஜ்ஜியம். பகுதி மதிப்பு வலதுபுறம் போகிறப்ப பூஜ்ஜியம் ஆயிடும். மீதம் அமைஞ்சிருக்கக்கூடியது தொகுதி மதிப்புகள் தான். சி ப்ளஸ் இரண்டு பெருக்கல் இரண்டு சி மைனஸ் இரண்டு minus of C square minus இரண்டு சி சமம் பூஜ்ஜியம். இதை பெருக்கலாம். இதை சுருக்கும் பொழுது மதிப்பு சி பெருக்கல் ரெண்டு சி எனும் பொழுது மதிப்பானது இரண்டு சி ஸ்கொயர் இரண்டு சி ஸ்கொயர் மைனஸ் அடுத்து சி பெருக்கல் இரண்டு சி சி ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு சி ப்ளஸ் ரெண்டால் பெருக்கும் பொழுது நாலு C plus into minus minus ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு. அடுத்த ஒன்று மைனஸால் பெருக்கும் பொழுது minus C square minus into minus plus ரெண்டு சி சமம் பூஜ்ஜியம். இரண்டு C square minus C square எனும் பொழுது மதிப்பு சி ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு சி ப்ளஸ் ரெண்டு சி பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா மீதம் அமைஞ்சிருக்கக்கூடியது நாலு சி மைனஸ் நான்கு சமம் பூஜ்ஜியம். இது ஒரு இருபடி சமன்பாடு. நேரடியாக நம்மளால் காரணிப்படுத்த முடியாது. எனவே சூத்திரத்தை பயன்படுத்தி காரணிப்படுத்துகிறோம். ஒரு இருபடி சமன்பாட்டின் பொது வடிவம் A X square plus B X plus C சமம் பூஜ்ஜியத்துடன் ஒப்பிடும் பொழுது சி ஸ்கொயரின் கெழு ஏயின் மதிப்பானது ஒன்று, எக்ஸின் சியின் கெழுவானது மா பியின் மதிப்பானது நான்கு, மாறிலி மதிப்பு சி என்பது மைனஸ் நான்கு. சூத்திரம் என்ன? X equal to minus b plus or minus root of b square minus four A C by two A. இதை பயன்படுத்துகிறோம். மதிப்புகளை பிரதியிடுவோம். பி என்பது நாலு, மைனஸ் நாலு plus or minus root of B square நாலு ஸ்கொயர் மைனஸ் நாலு பெருக்கல் ஏயின் மதிப்பு ஒன்று, சியின் மதிப்பானது மைனஸ் நாலு பை ரெண்டு ஏ, ரெண்டு பெருக்கல் ஏயின் மதிப்பு ஒன்று. அப்போ மைனஸ் நாலு plus or minus root of நாலு பெருக்கல் நாலு பதினாறு மைனஸ் நன்னாங்கு பதினாறு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு ஆகிடும் பை இரண்டு. இதை சுருக்குறோம். மைனஸ் நான்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் பதினாறு ப்ளஸ் பதினாறின் மதிப்பு முப்பத்தி ரெண்டு பை இரண்டு. முப்பத்தி ரெண்டை வர்க்கமூலம் எடுக்கலாம் அப்படின்னா எப்படி பிரிக்கலாம்? ரெண்டு பெருக்கல் பதினாறுன்னு பிரிச்சிட்டோம் அப்படின்னா பை இரண்டு மைனஸ் நான்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் பதினாறுக்கு வர்க்கமூலம் எடுக்கும் பொழுது மதிப்பு நான்கு, நான்கு ரூட் டூ பை இரண்டு. நான்கு பொதுவாக வெளியில் எடுக்கிற சமன்பாட்டிலிருந்து மைனஸ் ப்ளஸ் நான்கு எடுக்கிறோம். மீதம் இருக்கக்கூடியது மைனஸ் ஒன்று plus or minus root two மட்டும் இருக்கும் பை இரண்டு பை இரண்டு. ஒரு ரெண்டு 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 நாலு மதிப்பு. எனவே எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் ரெண்டு. மைனஸையும் வேணால் உள்ளார பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் இரண்டு ரூட் ரெண்டுன்னு அமையுது.
கிடைக்க கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடைவெளியானது சமன்பாட்டில் இரண்டாவது சப்டிவிஷனில் மைனஸ் ஒன்று கமா ஆறு என கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் இரண்டு சி மதிப்புகள் மைனஸ் இரண்டு ப்ளஸ் ரெண்டு ரூட் டூ ஒரு மதிப்பு, மைனஸ் இரண்டு மைனஸ் இரண்டு ரூட் டூ ஒரு மதிப்பு. இதில் மைனஸ் இரண்டு மைனஸ் இரண்டு ரூட் டூ எனும் பொழுது அதனுடைய கூடுதல் மதிப்பானது மைனஸ் மூன்றை விட அதிகமாக செல்லும், மைனஸ் நாலு அது போல் வரும். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடைவெளியில் மைனஸ் மூன்றோ மைனஸ் நான்கோ அமையவில்லை. இதே மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு எனும் பொழுது இரண்டாவது மதிப்பு டூ பாயிண்ட் சம்திங்கில் வரும். இதை கழிச்சிட்டோம் அப்படின்னா மதிப்பானது ஜீரோ புள்ளி சம்திங்கில் வரும். எனவே முதல் மதிப்பு மைனஸ் இரண்டு ப்ளஸ் ரெண்டு ரூட் ரெண்டு மட்டும்தான் ஏற்புடைய அமைப்பாக அமையும். இப்போ அதை மட்டும் நம்ம தீர்வாக கொடுத்துடலாம். Therefore c equal to minus இரண்டு ப்ளஸ் ரெண்டு ரூட் ரெண்டு பிலாங்ஸ் டு இடைவெளியானது என்னது? திறந்த இடைவெளி மைனஸ் ஒன்று கமா ஆறில் அமைந்துள்ளது. இனி மூன்றாம் சப்டிவிஷனுக்கு வரோம். சமன்பாடானது f of x root x minus x by மூன்று இடைவெளி எக்ஸ் பிலாங்ஸ் டு பூஜ்ஜியம் கமா ஒன்பது என்ற இடைவெளி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சார்புலையும் பகுதி மதிப்புகள்னு ஏதும் தனியாக இல்லை அப்படிங்கிறதுனால இது ஒரு தொடர்ச்சியான சார்பாகவும் ரூட் எக்ஸையும் வகையிட முடியும், எக்ஸையும் வகையிட முடியும். எனவே வகையிடத்தக்க சார்பாகவும் அமையும். அப்போ ரோலின் தேற்றத்தில் முதல் இரண்டு நிபந்தனைகளை நம்ம எழுதிடலாம். பூஜ்ஜியம் கமா இடைவெளி ஒன்பதில் எஃப் ஆஃப் எக்ஸு தொடர்ச்சியானது, இன்ஃபினிட்டி மதிப்பு வராததுனால தொடர்ச்சியானதுன்னு சொல்லிடலாம். இதே திறந்த இடைவெளி பூஜ்ஜியம் கமா ஒன்பதில் சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது வகையிடத்தக்கதாகவும் அமையும், வகையிடத்தக்கது. மூன்றாவதை நம்ம என்ன நிரூபிக்கணும்? எஃப் ஆஃப் ஏவும் எஃப் ஆஃப் பியும் சமமானு காட்டணும். முதல் மதிப்பு கீழ் எல்லை எஃப் ஆஃப் பூஜ்ஜியம் எனும் பொழுது பூஜ்ஜியம் மைனஸ் பூஜ்ஜியம் மதிப்பு பூஜ்ஜியம். அடுத்த எஃப் ஆஃப் ஒன்பது என பிரதியிடும் பொழுது ரூட் ஒன்பது மைனஸ் ஒன்பது பை மூன்று. இயல்பாகவே இதை சுருக்கும் பொழுது ரூட் ஒன்பதின் வர்க்கமூல மதிப்பு மூன்று, ஒரு மூணு மூணு மும்மூணு ஒன்பது, மூன்று மைனஸ் மூன்றின் மதிப்பானது பூஜ்ஜியம் ஆகும். மூன்று மைனஸ் மூன்றின் மதிப்பு பூஜ்ஜியம். எஃப் ஆஃப் பூஜ்ஜியம் சமம் எஃப் ஆஃப் ஒன்பது ஆகிய இரண்டு மதிப்புகளுமே சமமாக அமைந்துள்ளது. அப்போ மூன்று நிபந்தனைகளும் சரியாக இருக்கிறதுனால அடுத்து சி கணக்கிடுவதற்கான புள்ளியானது நிபந்தனையானது எஃப் டேஸ் ஆஃப் சி சமம் பூஜ்ஜியம்னு எடுப்போம். முதல்ல எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் கணக்கிடலாம். F dash of x, f of x என்பது என்ன? Root x. Root x எப்படி எழுதிக்கலாம்? எக்ஸ் பவர் ஒன்று பை இரண்டு, எக்ஸ் பவர் ஒன்று பை இரண்டு மைனஸ் எக்ஸ் பை மூன்று அப்படியே எழுதிடுறோம். இதை வகையிடுற எக்ஸை பொறுத்து அடுக்கு முன்னாடி வந்துடும் ஒன்று பை இரண்டு எக்ஸ் பவர் ஒன்று பை இரண்டு மைனஸ் ஒன்று. எக்ஸை எக்ஸை பொறுத்து வகையிடும் பொழுது மதிப்பு ஒன்று, எனவே ஒன்று பை மூன்று. முதல் மதிப்பை சுருக்கும் பொழுது ஒன்று பை இரண்டு எக்ஸ் பவர் கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா ஒன்று மைனஸ் இரண்டின் மதிப்பானது மைனஸ் ஒன்று பை இரண்டு மைனஸ் ஒன்று பை மூன்று மைனஸ் ஒன்று பை மூன்று. மைனஸ் ஒன்று பை இரண்டு என்பது கீழே பகுதிக்கு கொண்டு வந்துட்டோம்னா ப்ளஸ் ஒன்று பை இரண்டுன்னு வந்துடும். எனவே இரண்டு பவர் எக்ஸ் பவர் ஒன்று பை இரண்டு மைனஸ் ஒன்று பை இரண்டு, அடுக்கில் ஒன்று பை இரண்டு அப்படின்னா அதை ரூட் எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். இரண்டு ரூட் எக்ஸ் மைனஸ் ஒன்று பை மூன்று எதனுடைய மதிப்பு இது? எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸின் மதிப்பு.
எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸை தான் நம்ம என்னன்னு கொண்டு வரோம், ஜீரோன்னு கொண்டு வரோம். எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் என்பதை தான் ஜீரோன்னு கொண்டு வந்து தீர்வு கணக்கிடுறோம். எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக எஃப் டேஸ் ஆஃப் சி சமம் ஜீரோ எனும் பொழுது சமன்பாட்டில் எக்ஸுக்கு தி எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸில் எக்ஸுக்கு பதிலாக சின்னு பிரதியிடுறோம். ரெண்டு ரூட் சி மைனஸ் ஒன்று பை மூன்று சமம் பூஜ்ஜியம். மைனஸ் ஒன்று பை மூன்றை வலதுபுறம் கொண்டு வரப்போ ப்ளஸ்ன்னு ஆகும். ப்ளஸ் ஒன்று பை மூன்று. இருபுறமும் தலைகீழாக அமைச்சிட்டோம் அப்படின்னா இரண்டு ரூட் சி இரண்டு ரூட் சி சமம் மூன்று. அப்போ ரூட் சியின் மதிப்பு வேணும். ரூட் சி ஈக்குவல் டு மூன்று பை இரண்டு. ரூட்டை கேன்சல் பண்ணுறதுக்காக இருபுறமும் வர்க்கப்படுத்திக்கிட்டோம்னா இடதுபுறம் ரூட்டு கேன்சல் ஆகிடுது. வலதுபுறம் வர்க்கப்படுத்தும் பொழுது மூணு பெருக்கல் மூணு ஒன்பது பை ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு. ஒன்பது பை நான்கு என்பது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடைவெளியில் அமைதான்னு பார்த்துட்டோம்னா பூஜ்ஜியம் கமா நான்கு. அதே போல் ஒன்பது பை நான்கின் தோராய மதிப்பு ஒன்பதில் நான்கு எத்தனை முறை இருக்கும்? ரெண்டு நான்கு எட்டு, புள்ளி மீதம் ஒன்று, பத்து, பத்தில் ரெண்டு நான்கு எட்டு, திரும்ப ரெண்டு, அதே தான் நமக்கு போ பத்தில் ரெண்டு நான்கு எட்டு, மீதம் இரண்டு ஐந்து, நான்கு இரண்டு புள்ளி இரண்டு ஐந்துன்னு மதிப்பு அமையுது. இது பூஜ்ஜியம் கமா ஒன்பது என்ற இடைவெளியில் அமையும் என்பதால் சியின் மதிப்பானது ஒன்பது பை நான்குன்னு எடுக்கலாம். இடைவெளியானது பிலாங்ஸ் டு பூஜ்ஜியம் கமா ஒன்பது ஆகும். Thank you.